ஜூன் இருபத்தி இரண்டு வரலாற்றில் இன்று. ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி மூன்று கேத்தோலிக்க திருச்சபை நவீன இயற்பியலின் தந்தை என அழைக்கப்பட்ட கலீலியோ கலிலியிடம் அவரது சூரிய மைய உலகப் பார்வை எனும் கோட்பாட்டை கைவிடுமாறு கட்டாயப்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் பிரித்தானிய மன்னராக ஐந்தாம் ஜார்ஜ் பதவியேற்றார். ஆயிரத்தி அறுநூற்று எழுபத்தி ஐந்து இரண்டாம் சார்லஸ் இங்கிலாந்தின் கிரீன்விச் ஆய்வகத்தை நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அமெரிக்காவில் இடம்பெற்ற ரயில் விபத்தில் நூற்று பதினெட்டு பேர் பலியாகினர். ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி எட்டில் பிரெஞ்சு தொழிலாளர்களின் பாரிஸில் ஜூன் டே போராட்டத்தை தொடங்கினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று சோவியத் யூனியன் மீது ஜெர்மனி படையெடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அப்போதைய சோவியத் ரஷ்யா ஆறு பனிரெண்டு ஏவுகணையை முதல் முதலாக ஏவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அமெரிக்காவின் ஓஹியாவில் உள்ள குவாஹா ஆற்றின் மேற்பரப்பில் தீப்பிடித்து எரிந்தது. இதன் மூலம் சுற்றுச்சூழல் இயக்கத்தை வேகப்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு புளூட்டோ கிரகத்தின் சந்திரனான ஷாரோன் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் Diego Maradona hand of God என்ற பெயர் பெற்ற கோலை அடித்து வரலாறு படைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிலிப்பைன்ஸில் உள்ள டாடிகஸ் மலையில் நீருக்கடியில் எரிமலை வெடித்தது.